වාහනය හදන්න මෙතන නවත්තන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, எல்லோரும் சேர்ந்து என்னை கொல்லப் போகின்றார்கள், இந்த அரசாங்கமும் கொல்லப் போகின்றது, ஏனையவர்களும் என்னை கொல்லப் போகின்றார்கள், உடனடியாக எனக்கு பாதுகாப்பை வழங்குங்கள் என்ற அடிப்படையிலே பல எதிர்க்கட்சிகள் சொல்லி வருவது மாத்திரமல்லாமல் Archuna ராமநாதன் அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அவருடைய உடமையிலே தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வாள்கள் கத்திகளோடு அவர் சுற்றி திரிவதாகவும் இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்திகளை தீவிரமாக வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அர்ஜுனாவிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பது இந்த தென்னிலங்கை ஊடகங்களில் வருகின்ற செய்திகளிலிருந்து வெளிப்படுகின்றது. அதோடு Kehelbaddara Padme தொடர்பாக இதுவரையிலே இந்த போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலகக்குழு விடயங்கள் தான் விசாரணைகளில் இருந்தது என்று பார்க்கின்ற போது இப்போது திடீர் திருப்பம் ஏற்பட்டு இந்த தீவிரவாதிகளுடனான தொடர்பு, ஆயுத கடத்தல்கள் என்ற அடிப்படையிலே இப்போது கெசல்பத்ர பத்மேவிடம் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஏற்கனவே 25 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். மேலும் ஒரு மிக முக்கியமான வழக்கு ஒன்றிலும் அவர் சிக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது தீயாக பரவுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் விடயம்தான். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது Archuna அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பாதுகாப்பு தொடர்பான ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது ஓரிரு நாட்களுக்கு முன்னர். இந்த பாதுகாப்பு கூட்டத்திலே இவர் வெளிநாட்டிலிருந்து சூம் தொழில்நுட்பம் ஊடாக கலந்து கொண்டிருக்கின்றார். இவர் கலந்து கொண்ட போது, அதாவது பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அதிலும் 20 எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சஜித் பிரேமதாச தரப்பு தங்களுக்கு பாதுகாப்பு தந்தே ஆக வேண்டும், காரணம் எங்களை சுட்டுக் கொல்லப் போகின்றார்கள், குறிப்பாக ஜெகத் விதான என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாதுகாப்பு தொடர்பாக கடும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இருந்தாலும் இந்த பாதுகாப்பை வழங்குவதால் போலீஸ் மா அதிபரும் பிரியந்த வீரசூரியவும் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார். அதிலும் இந்த சபாநாயகர் குறிப்பிட்டிருக்கிறார் பிரியந்த வீரசூரியரும் இவருடைய பாதுகாப்பு தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் என்று கேட்கின்ற போது சபாநாயகருக்கும் எதிர்க்கட்சிக்கும் பதிலளித்திருக்கின்றார் பிரியந்த வீரசூரிய போலீஸ் மா அதிபர். பாதுகாப்பு தேவைப்படுகின்றவர்களுக்கு புலனாய்வு தகவலின் அடிப்படையிலே பாதுகாப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம், ஆனால் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது துப்பாக்கிகள் வழங்குவது சார்ந்து இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் சூம் தொழில்நுட்பம் ஊடாக Archuna ராமநாதன் அவர்களும் கலந்து கொண்டதாகவும் தனக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு கேள்வி கேட்டிருக்கின்றார் சபாநாயகர், யாரால் உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்றால் உங்களால் தான், அதாவது சபாநாயகரால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது, அதே போன்று ஜனாதிபதியினால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது, எனவே இப்படியாக பலதரப்பட்டரால் அச்சுறுத்தல்கள் எனக்கு இருக்கின்றது, எனக்கும் துப்பாக்கி வேண்டும், எனக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இவர் ஏதோ இந்த பெப்பர் ஸ்ப்ரே கன் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு வகை துப்பாக்கி ஒன்று வெளிநாட்டிலே வாங்கியிருக்கின்றாராம். அதனை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கும் கடிதம் மூலம் போலீஸ் மா அதிபரிடம் அனுமதி கேட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது Archuna ராமநாதன் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு செய்தி, அதிகமாக இந்த செய்தி தென்னிலங்கை ஊடகங்களில் இந்த செய்தி தீவிரமாக பரவுகின்றது. தென்னிலங்கையில் இருக்கின்ற பல சமூக வலைத்தளங்களிலே Archuna மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் இப்போது தீவிரம் பெற்றிருக்கின்றது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இவர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தாராம் இந்த கூட்டத்தின் போது. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய உடமையிலே, குறிப்பாக தன்னுடைய வாகனத்திலே, தான் செல்கின்ற வாகனத்திலே வாழ் வைத்திருக்கின்றேன் என்பதை தெரிவித்திருக்கின்றாராம் இந்த Archuna ராமநாதன். எனவே இது ஒரு மிக பாரதூரமான விடயம். காரணம், எங்களுடைய பகுதிகளிலே சீர்கெட்ட கலாச்சாரம், இந்த வாழ்வெட்டு கலாச்சாரங்கள்லாம் தீவிரமடைந்து வருவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதன் ஒரு அங்கம் Archuna ராமநாதனும் வாள்களோடு திரிகின்றாரோ என்ற ஒரு கருத்தும் இப்போது நிலவ ஆரம்பித்திருக்கிறது. தன்னுடைய வாகனத்திலே தன்னை பாதுகாத்துக் கொள்ள அரசாங்கம் தான் எனக்கு பாதுகாப்பு தரவில்லை, தான் பெப்பர் ஸ்ப்ரே கன் கொண்டு வருவதற்கு தான் கேட்டிருந்ததாகவும், பெப்பர் ஸ்ப்ரே அதாவது இந்த மிளகு துப்பாக்கிகள், மிளகு அதாவது இந்த கண், அதாவது தன்னை எதிர்த்து வருகின்றவர்களுக்கு கண்ணை நோக்கி அடித்தால் அவர்களுடைய கண்ணே தெரியாமல் போகலாம் அந்த விடயத்தினால். எனவே அப்படியான துப்பாக்கிகளை தான் இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கத்திடம் தான் அனுமதி கேட்டதாகவும், ஆனால் அரசாங்கம் தரவில்லை, தனக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று சொன்ன போதும் அரசாங்கம் பாதுகாப்பை வழங்கவில்லை. எனவே தன்னை பாதுகாக்க வேண்டிய கடமை தனக்குத்தான் இருக்கின்றது, இதனால் தான் வாள்களுடன் தான் திரிகின்றேன் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த விடயத்தை தான் தென்னிலங்கை ஊடகங்கள் மேற்கோள் காட்டி Archuna ராமநாதனை பெரிய வாளோடெல்லாம் சித்தரித்து புகைப்படங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த Archuna ராமநாதன் அவர் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போது தென்னிலங்கை பல சமூக வலைத்தளங்கள் ஊடகங்களிலே பரவி வருகின்ற செய்திகளாக இருக்கின்றது. எனவே Archuna ராமநாதனுக்கு பாதுகாப்பா, ஏன் அவருக்கு உயிரச்சுறுத்தலா என்றால் இது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். காரணம், யாரால் அவருக்கு உயிரச்சுறுத்தல்? ஒருவேளை அவரால் தான் பலருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கலாம். காரணம், வெளிநாடு சென்ற பின் அவருடைய இந்த சமூக வலைத்தளம், யூடியூப் சமூக வலைத்தளத்திலே அவர் எங்கு சென்றாலும் வீடியோக்களை எடுத்து பதிவிடுவார். அந்த காணொலிகளிலே நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன், வாருங்கள் அடிபட்டு பார்ப்போம் என்ற அடிப்படையில் அறைகூவல் விடுவது போன்றுதான் அவருடைய காணொலிகள் பல இருந்தது. எனவே அவரால் தான் பலருக்கு ஆபத்தை ஒழிய அவருக்கு உயிர் ஆபத்தா என்றால் அது ஒரு கேள்விக்குறி என்ற அடிப்படையில் தான் பல சமூக ஆர்வலர்களும் இந்த கருத்தை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே Archuna ராமநாதன் விடயம் இன்னும் ஒரு புறம் இருக்கின்ற போதுதான் இந்த Kehelbaddara பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் இப்போது வேறு வளம் நோக்கி திசை திரும்புகின்றது என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த மேல் மாகாண, மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு, அதற்கு பொறுப்பாக இருக்கின்றவர்கள் யார் என்று எல்லோருக்குமே தெரியும், ரொஹான் ஒலுகல் அவர்கள். அதே போன்று லிங்டன் டி சில்வா, இதிலும் ரொஹான் ஒலுகலை யார் என்றால் எல்லோருக்குமே தெரியும். இந்த இந்தோனேசியாவுக்கு சென்று சிங்கம் பட சூர்யாவினுடைய அது திரைப்படம், அதை நிஜத்திலே செய்து காட்டியவர் என்பதுதான் இப்போது அவருக்கு தென்னிலங்கையிலும் இங்கும் இருக்கின்ற ஒரு கருத்து. அதாவது இந்தோனேசியா சென்று அங்கே Kehelbaddara Padme தரப்பை பிடித்து வந்தார். அதே போன்று நேபாளம் சென்று இந்த இசாரா செவ்வந்தி தரப்பை பிடித்து வந்தார். எனவே இப்படியான ஒரு பெருமைக்குரியவர் இப்போது மீண்டும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றாராம். காரணம், இந்த மினுவாங்கொட பகுதியிலே ஒரு வர்த்தகர், ஒரு பெரிய ஒரு வர்த்தகரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவருடைய வீட்டை சோதனையிட்ட போது 13 துப்பாக்கியினுடைய தோட்டா, அதாவது கைத்துப்பாக்கி தோட்டாக்களும் ஒரு கைத்துப்பாக்கியும் மீட்கப்பட்டிருக்கிறதாம். இது யாருடையது என்று கேட்டபோதுதான் கெசல்பத்ர பத்மேயிடம் தான் நான் இதை வாங்கினேன் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதுவும் புது புது துப்பாக்கிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கெசல்பத்ர பத்மேவிடம் 5 லட்சம் என்னிடம் கேட்டார்கள், ஆனால் 3.5 லட்சத்துக்கு தான் நான் இதை வாங்கியிருந்தேன். என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருந்தது இன்னும் ஒரு பாதாள உலக குழுவின் குழு உறுப்பினரினால். எனவே அதிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் கெசல்பத்ர பத்மேவிடம் இருந்து துப்பாக்கி வாங்கினேன் என்பதை தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையிலே கெசல்பத்ர பத்மே இந்த கெசல்பத்ர பத்மே இந்த சம்பத் மனம்பரியிடமும் துப்பாக்கிகளை வாங்கியிருந்தார். இப்படியாக Kehelbaddara Padme ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டாரா என்ற அடிப்படையிலே இப்போது தீவிரமாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் மாத்திரமல்லாமல், பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல்களிலும் Kehelbaddara Padme ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது பத்மேவிடம் தீவிர விசாரணைகளை ரொஹான் ஒலுகல ஆரம்பித்திருக்கின்றார். லிங்டன் டி சில்வா போன்றவர்கள் ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையில்தான் நேற்று முன்தினம் இந்த கெசல்பத்ர பத்மேவோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற 6 நடிகைகளாம், அதிலே 5 நடிகைகள் இந்த நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் நேரில், அதாவது எங்கள் எல்லோருக்குமே ஊடகங்களை பரிச்சயமானவர்கள் என்றால் இந்த பியூமி ஹன்சமாலினி ஊடகங்களிலே வந்துவிட்டது. இவர் அவரோடு தொடர்பிலே இருந்தார் என்று அவர் ஊடக சந்திப்பையும் நடத்தியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவரை விசாரித்த பின்னர் வெளியிலே வருகின்ற போது பல ஊடகங்களும் அவரை படம் பிடித்து காட்டிவிட்டது இந்த பியூமி ஹன்சமாலினியை. அதே போன்று இந்த ஸ்ரீமாலி பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற இவரும் ஒரு மிக பெரும் நடிகை தான் இலங்கையை பொறுத்தவரையிலே. அவரும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு அதுவும் ஊடகங்களிலே அம்பலமாகிய ஒரு உண்மையாக வந்துவிட்டது. இன்னும் பல நடிகை, இன்னும் 3 பேருடைய பெயர் விவரங்கள் வராவிட்டாலும் அதிலே இலங்கை அழகி மிஸ் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற பெண் மற்றும் பல நடிகைகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்களின் ஊடாக Kehelbaddara Padme கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றி இருக்கின்றாரோ என்ற ஒரு கருத்தும் இப்போது நிலவி வருகின்றதனால் அந்த விடயம் சார்ந்தும் இப்போது விசாரணைகள் நடத்தப்படுகின்றதாம். இந்த 5 நடிகைகளிடமும் குறிப்பாக கெசல்பத்ர பத்மேயுடைய பணம் அவர்களுக்கு வந்ததா, அந்த பணம், அதாவது கருப்பு பணத்தை Kehelbaddara Padme தான் சம்பாதிக்கின்ற அந்த போதைப் பொருள் கடத்தல், ஆயுத கடத்தலால் சம்பாதிக்கின்ற பணத்தை இவர்கள் மூலமாக வெள்ளை பணமாக மாற்றி இருக்கின்றாரோ என்ற ஒரு அடிப்படையிலே தான் இப்போது Kehelbaddara Padme தரப்பட, அதாவது இந்த கெசல்பத்ர பத்மேயோடு தொடர்பில் இருந்து இந்த பெண் நடிகைகளிடம் இந்த கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல உண்மைகள் ஒன்றொன்றாக இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இதுவரையிலே போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலக செயற்பாடு என்று கெசல்பத்ர பத்மேயுடன் நடத்தப்பட்ட விசாரணைகள் ஆயுத கடத்தல்கள் என்ற அடிப்படையிலே இப்போது மாறி வருகின்றது. எனவே ஆயுத கடத்தல்கள் என்றால் இவர் யாரும் இந்த தீவிரவாத குழுக்களோடு தொடர்பிலே இருந்தாரா என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் நளின் பெர்னாண்டோ. இந்த நளின் பெர்னாண்டோ என்றால் யார் என்று எல்லோருக்குமே தெரியும். 25 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நளின் பெர்னாண்டோவுக்கும் இந்த மஹிந்தானந்த அழுத்கமகேவுக்கும் ஒரே நாளிலே கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதிலும் 20 வருடங்கள் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு, இந்த நளின் பெர்னாண்டோவுக்கு 25 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதும் சிறையிலே தான் இருக்கின்றார்கள். தங்களை வெளியே விட வேண்டும், தங்களுக்கு அநீதி இடம்பெற்று விட்டது என்று மேல்முறையீடு செய்து வருகின்றார்கள். ஆனாலும் அது ஒத்தி வைக்கப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த நளின் பெர்னாண்டோ, அதாவது மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர், அதாவது வர்த்தக அமைச்சராக இருந்தவர், இவர் மீண்டும் ஒரு விடயத்திலே சிக்கியிருக்கின்றார். குறிப்பாக மகாபொல என்று சொல்லப்படுகின்ற பண கொடுப்பனவு. இந்த மகாபொல என்றால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற நிதித்தொகை. அது 5000 ரூபாயாக இருந்தது, இப்போது 6000 ரூபாய் வரும் என்று நினைக்கின்றேன். எனவே அந்த பணத்தொகை, மகாபல பணத்தொகையை வழங்குவதிலே ஏதோ சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றதாம். அது தன்னிச்சையான முடிவுகளை எடுத்து அதிலே ஊழல் இடம்பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது இப்போது நளின் பெர்னாண்டோவை வட்டமிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். நளின் பெர்னாண்டோவிடம் இது சார்ந்து வாக்குமூலங்களை பெறுவதற்காக அவர்கள் முயற்சித்த போது நளின் பெர்னாண்டோ சிறையில் இருந்தபடி சொல்லிவிட்டாராம், என்னுடைய சட்டத்தரணியிடம் நான் ஆலோசனை கேட்காமல் இதற்கு அனுமதி வழங்க, அதாவது இதற்கான சாட்சியங்களை நான் தரமாட்டேன் என்பதை சொல்லியிருக்கின்றாராம். எனவே சட்டத்தரணியிடம் அனுமதி, தன்னுடைய சட்டத்தரணி குழுக்களிடம் அனுமதி பெற்ற பின்னர் தான் இந்த வாக்குமூலங்களை தான் வழங்க தயாராக இருப்பதாக நளின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே இந்த ஊழல் சார்ந்தும் நளின் பெர்னாண்டோ சிக்கினால், ஒருவேளை அதுக்கு 25 வருடம், இதுக்கு 25 வருடம் என்றால் நளின் பெர்னாண்டோவினுடைய வாழ்க்கை சிறைக்குள்ளேயே முடிந்து போக போகின்றது என்பதுதான் இந்த அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளிலிருந்து தெரிய வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இதற்கு முன் இனி குற்றம் செய்யாமல் தடுக்கலாம். அதே போன்று இன்னும் பல முன்னாள் அமைச்சர்களுக்கும் முன்னாள் ஊழல்வாதிகளுக்கும் அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போது நளின் பெர்னாண்டோவிடம் அடுத்த கட்ட விசாரணைக்காக நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவரை அப்படியே சிறைக்குள்ளே வைத்து முடித்து கட்டுவதற்குத்தான் இந்த அரசாங்கம் வேலை பார்க்கின்றதோ என்ற ஒரு கேள்விகளும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.